இன்று பிறந்தநாள் காணும் அனைவருக்கும் பிறந்தநாள் நல்வாழ்த்துக்கள். திருமண நாள் காணும் அனைவருக்கும் திருமண நாள் வாழ்த்துக்கள். வாருங்கள் உறவுகளே, நான் உங்கள் பாசத்திற்குரிய Harini and Renga. எல்லாம் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? சாப்பிட்டீங்களா? வாங்க பேசலாம். வாருங்கள் கேஆர்சிமா வணக்கம். பாசமலர் Harini and Rengaவுக்கு இனிய இரவு வணக்கம். நலமா? ரொம்ப நல்லா இருக்கேன் கேஆர்சிமா. பாசமலர் குடும்பத்தில் உள்ள அனைவருக்கும் இனிய இரவு வணக்கம். அருமை. அம்மோ, அம்முமா, இந்த கொஞ்சம் சவுண்டை மட்டும் குறைக்கிறியா?
என்னம்மா?
ஃபேனை மட்டும் கொஞ்சம் ஆஃப் பண்றியா?
போடு.
அப்ப இல்லை, ஆஃப் பண்ண சொன்னேன்.
ஃபேன் போட்டு தானே இருக்கு.
இந்த விசிறியை மட்டும் எடுத்து கொடுத்துரு.
கீழே தானே இருக்கு.
எங்கடா?
கீழே உங்க காலுக்கு.
ஆ சரி. வாருங்கள் எம்டி. ஹாய் ஹாய் மேடம், என்ன சாப்பிட்டீங்க? என்ன சமையல்? உங்களுடைய சினிமா ஃபீல்டு ஒர்க் எப்படி போய் கொண்டிருக்குது? இல்லை எப்படி இன்னும் அவங்க இன்னும் கூப்பிடல, சினிமாக்கு இன்னும் கூப்பிடல. கண்டிப்பாக பண்ண கூப்பிட்டதுக்கப்புறம் நான் வந்து ஷார்ட்ஸ் வீடியோஸ் போடுறேன். சரியா? ஆ சரியா? ம் எப்படி இருக்கீங்க? எப்படி நல்லா இருக்கீங்களா? அழகு அழகு ஷார்ட்ஸ் வீடியோ தனி அழகு. ஓ, அந்த வீடியோஸா நல்லா இருக்காது. ரொம்ப சந்தோஷம் கேஆர்சி மேம், மிக்க சந்தோஷம். அது கொஞ்சம் மிரர்ல இருந்து பண்ணினேன். இதான் ஃபர்ஸ்ட் டைம் பண்ணியிருந்தேன் அந்த வீடியோ. அது ஃபுல்லாக அந்த இது இருந்ததுன்னா நல்லா இருந்திருக்கும், நல்லா இருக்கும். அது லைட்டாக ஃபேஸ் மட்டும் தான் தெரிஞ்சது. ரொம்ப சந்தோஷம் கேஆர்சிமா. என்னம்மா வீடியோஸ் இது வரவே இல்லை மாமா, கமெண்ட் ஒன்றும் வரல மாமா, அதான் உட்காந்துருந்தேன். பூமாதேவி யூடியூப் சோவா இணைய வணக்கம் நலமா கேஆர்சிமா சொல்லியிருக்காங்க. என்னம்மா சித்தப்பா ஃபோன் பண்ணாங்கன்னு சொல்கிறேன், மாமா என்னம்மான்னு கேட்குது. அக்கா நலமா? ஊட்டிக்கணும் வாங்க. ஊட்டிக்கணும் தங்கம். ஹாய்டி தங்கம், நல்லா இருக்கீங்களா? கண்ணன் தங்கம்மா முத்து சகோதரி இணைய வணக்கம் நலமா? தங்கச்சிமா வாங்க. குணாண்ணா வணக்கம். ஹாய் குணாண்ணா. ஊட்டி கண்ணன் சகோ கேஆர்சிமா சொல்லியிருக்காங்க. கேஆர்சி நலமா சொல்லியிருக்காங்கண்ணா. ஹாய் அம்மா வாங்க. சுசி வணக்கம். ஹாய் சுசி சிஸ்டர் இனிய இரவு வணக்கம். வாங்க சங்கரண்ணா வணக்கம். சங்கரண்ணா வாருங்கள் வணக்கம். நான் உங்களுக்கு லைக் போட்டு விட்டேன் மேடம். நான் சாப்பிட போகிறேன். நீங்கள் என்ன சாப்பிட்டீங்களான்னு சொல்லவே இல்லை. நான் 5வது லைக் போட்டு விட்டேன். மிக்க சந்தோஷம். நான் வந்து இன்னைக்கு வந்து என்ன சாப்பிட்டேன்னா சக்கரவள்ளி கிழங்கு ஒரு 4 கிழங்கு சாப்பிட்டேன். அதுக்கப்புறம் வந்துட்டு என்னோட தங்கச்சி பஜ்ஜி செஞ்சு கொடுத்துருந்தா, அது சாப்பிட்டுட்டேன். அதுவே போதுமா இருக்கு வயிற்றுக்கு. சங்கர் சகோ அப்படின்னு அண்ணன் கூப்பிட்டுருக்கான். You look like a Amman. Susi கண்டிப்பாக ஒரு வீடியோஸ் போடுறேன் சரியா? ம் கேஆர் சகோ வணக்கம். ஹாய் வெங்கட் வாருங்கள். வெங்கட் வணக்கம். பாருங்க உறவுகளை, தயவு செய்து என்னோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி ஒரு லைக் கொடுத்துருங்க உறவுகளை, தயவு செய்து.
புதுசாக யாராவது வந்திருந்தீங்கன்னா என்னோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. சப்ஸ்கிரைப் இருக்குது, சப்ஸ்கிரைப் பண்ணி ஒரு லைக் கொடுத்துருங்க. ஹாய்மா, வாருங்கள் வெங்கடேஷ். ஹாய்மா. தர்மதுரை சகோ வணக்கம். அடியே ஓம் நமோ நாராயண ஹரிஷ் கேரசிமா சொல்லியிருக்காங்க. சங்கரனா தர்மதுரை கொடுத்துருக்காங்க. ஹாய் அம்மா, வாங்க முருகேசன் தம்பி. ஹாய் தங்கப்பிள்ளை வணக்கம். சாப்பிட்டியா ஃப்ரெண்ட்? ஐ ஆம் கேரளா. வாங்க ஃப்ரெண்ட் வணக்கம். ஃப்ரெண்ட் நீங்கள் எப்படி இருக்கீங்க? சாப்பிட்டே ஃப்ரெண்ட், நீங்கள் சாப்பிட்டீங்களா? ஐ நீயுமா? நான் 2 சக்கரவள்ளி கிழங்கு அவிச்சு சாப்பிட்டேன். என்னோட தங்கச்சி பூமா தான் நான் செஞ்சு கொடுத்து விட்டுருந்தா. சக்கரவள்ளி கிழங்கும் இதுவும் கொடுத்துருந்தா அதான் சாப்பிட்டேன். சங்கர் சகோ வணக்கம். கே சகோ சொல்லியிருக்காங்க மாமா. அடியன் அடியன் பிரபு சகோ வணக்கம். மச்சி கும்பிட போன தெய்வம் ரீல்ஸ் பண்ணுங்கம்மா. கும்பிட போன தெய்வம் அப்படியா? கண்டிப்பா ரீல்ஸ் பண்ணலாடி தங்கம், கண்டிப்பா பண்ணலாம். சரியா? கண்டிப்பா சுசிமா. எங்க நம்ம டீமெல்லாம் லேட்டாக தான் வராங்க. எங்க போனாங்கன்னு தெரியல. மச்சி எங்க போச்சு கமாண்டெல்லாம் கண்டுபிடிங்க. அப்புறமே டக்குன்னு ஆள் மெசேஜ் கொடுத்தே வந்துடுச்சு. அது கொஞ்சம் இடையில தான் அப்படி இருக்கும். இது ஃபர்ஸ்டே அப்படி ஆயிடுச்சு. சுசீந்திரன் சகோ வணக்கம். சங்கர்னே சொல்லியிருக்காங்க. புதுசாக வந்தீங்கன்னா சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. குணசேகரன் சகோ வணக்கம். வாருங்கள் வணக்கம். தண்டாயுதபாணி ஹாய். தண்டாயுதபாணி நல்லா இருக்கீங்களா? சாப்பிட்டீங்களா? வாருங்கள் வணக்கம். உங்கள் மகள் முத்துவை காணோம். அவ வருவா, நான் கொஞ்சம் லேட்டாக தான் வருவான்னு நினைக்கிறேன். நாளைக்கு கொஞ்சம் சீக்கிரம் வந்துட்டல, அதனால அவளுக்கு தெரியாதா இருக்கும். வாருங்கள் வணக்கம். ஐயனார் ஹாய். ஹாய் ஐயனார் சகோ, தாங்கள் எந்த ஊர் சொல்லுங்க? நல்லா இருக்கீங்களா? அக்கா வணக்கம். வாங்க அபி. ஹாய் அபி தங்கோ வாசாமி வணக்கம் அபிமா. மழையெல்லாம் வந்துட்டு எப்படிப்பா? குணா அங்கே மழை இல்லை அண்ணா. அன்னைக்கு ஒரு 2 நாள் பெஞ்சது அவ்வளோதான் அண்ணா. அதுக்கப்புறம் வரல அண்ணா. ஹாய்மா வாங்க சின்னா. ஹாய் சின்னா. சின்னா தாங்கள் எந்த ஊர் சொல்லுங்க? செல்லம்மா நலமா வணக்கம். செல்லம்மா காணோன்னு கேஆர்சிமா. எங்க பக்கம் மழை பின்னி எடுக்குது சாமி. ஐயோ சூப்பர் சூப்பர் அண்ணா. அவ்வளோ மழை பெய்யுதா? நடிப்பு சகோ வணக்கம். நடிப்பு சகோ வணக்கம்மா. சங்கரண்ணா யார் அது? அம்மா உங்க சாரி சூப்பர் அம்மா. அப்படியா? மிக்க சந்தோஷம் சுசிமா. சாப்பிட்டீங்களாக்கா? சாப்பிட்டே அபி தங்கம். அபிஷேக்மா நீ சாப்பிட்டியா சாமி? டியூட்டி எல்லாம் போயிட்டு வந்துட்டீங்களா? சேலம். மிக்க சந்தோஷம் சின்னையா சகோதரர். என் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இங்கே சப்ஸ்கிரைப் இருக்குது, சப்ஸ்கிரைப் பண்ணி ஒரு லைக் கொடுத்துருங்க. நான் தினமுமே 9 மணிக்கு live வருவேன், கண்டிப்பாக வாங்க. சரியா சின்னையா சகோதரரே? சாப்பிட்டீங்களா சின்னையா சகோ? முருகேசன் சகோ வணக்கம். சேலத்தில் தான் என்னோட சித்தி இருக்காங்க. முருகேசன் சகோ வணக்கம். ஆமாப்பா பருப்பு எல்லாம் உதிர்ந்து போச்சு. அச்சச்சோ. சரி சிஸ்டர் எடிட்டிங் சூப்பர், நடிக்க போகாதீங்க. சங்கரன் அப்படியா? ரொம்ப சந்தோஷம்ண்ணா. கேஎல் சகோ வணக்கம் சொல்லியிருக்காங்க. சாப்பிட்டீங்க நீங்க? சாப்பிட்டீங்களா? சாப்பிட்டுட்டேன் சின்னையாண்ணா. சின்ன சகோ சாப்பிட்டேன் சங்கம். Hi Tiruppur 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 super super.
நீங்கள் திருப்பூரே தானா ஐயனாருமா இல்லை வேற ஊரா? இனி சினிமாவில் எடிட்டிங் போங்க. ஹாய் சரோ தங்கம், ஹாய் டி செல்லம். உன்னோட வீடியோஸ் எல்லாம் எனக்கு வந்து நீ பண்ணுற கமெண்ட் எல்லாமே எனக்கு ரொம்ப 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 பிடிச்சிருந்தது. ஹாய் டி தங்கம், இன்னைக்கு தான் உனக்கு நிறைய கமெண்ட் கொடுத்தேன்னு நினைக்கிறேன். நான் பார்த்த வீடியோஸ் எல்லாருமே கமெண்ட்ஸ் கொடுத்தேன். சரோ நல்லா இருக்கேடி தங்கம், பிள்ளைங்க நல்லா இருக்காங்களா? ஒரு மாதத்திற்கு வயலில் உழவு டிராக்டர் இறங்காது, அப்படிப்பட்ட மழை. அவ்வளோ மழை பெஞ்சிச்சா குணாண்ணா? சரிண்ணா சரியண்ணா. சாப்பிட்டீங்களா? சாப்பிட்டேன் சரோ தங்கம். நீ சாப்பிட்டேடி சாமி? டியூட்டி முடிஞ்சாக்கா நானும் சாப்பிட்டாச்சக்கா. டியூட்டி முடிச்சு நானும் சாப்பிட்டாச்சக்கா. சூப்பர் சூப்பர் அபி தங்கப்பிள்ள. சரோ சகோ வணக்கம். சங்கரனை கூப்பிட்டுருக்காங்க. சரோ ஓகே. சரோ சகோ வணக்கம், நலமா? பாசமலர் Harini and Renga சார்பாக கேர்சிமா கூப்பிட்டுருக்காங்க. வயக்காடு பூரா தண்ணிப்பா. சூப்பர் சூப்பர், நான் பார்க்கவே நல்லா இருக்கும். என்ன சூப்பர் அண்ணா. வணக்கம் சங்கர் அண்ணா சொல்லியிருக்காங்க சரோ தங்கப்பிள்ள. சங்கர் சகோ வணக்கம். கேர்சிமா சொல்லியிருக்காங்க. ஹாய் கியூட் செல்லக்குட்டி தங்கக்கட்டி அமுல் பேபி சாப்பிட்டியா கண்ணி? அச்சோ பரத்துமா முடியல. நான் சாப்பிட்டுட்டேன், நீங்க என்ன சாப்பிட்டீங்க? வாங்க பரத் வணக்கம், எப்படி இருக்கீங்க பரத்? தொடர்ந்து 4 நாள் 5 நாள் தொடர்ந்து மழை வந்துச்சுப்பா. ஓ சரிண்ணா சரி அண்ணா. அவ்வளோ மழை பெஞ்சிருச்சு என்ன? ஓகே சாப்பிட்டேன். சாம்பார் தான். நீங்கள்? நானும் சாம்பார் தான் காலையில் வச்சேன், முள்ளங்கி சாம்பார் வச்சேன். கேஆர் சகோ உங்களுக்கு தான் முதல் வணக்கம் சொல்லியிருக்காங்க. சங்கர் நான் லைக் டன் விக்கஸ் நசு சரோ தங்கம் வணக்கம், வந்தனம், நமஸ்கார். ஹாய் தங்கம் வாருங்கள், வணக்கம். ராஜாமா கேப்டன் ராஜா தானே நீங்கள்? இப்போ கூட மினிக்கிட்டு தான் இருக்கு. ஓ மானு மின்னிக்கிட்டு இருக்கா? மின்னிக்கிட்டு இருக்கா? சரி அண்ணா சரி அண்ணா சரி அண்ணா. யாரும் எல்லாரும் எப்படி இருக்கீங்கம்மா? எல்லாரும் சாப்பிட்டீங்களாப்பா? எல்லாம் சாப்பிட்டாச்சு ராஜாம்மா. நீங்க எப்படி இருக்கீங்க? சாப்பிட்டீங்களா? லைக் போட்டாச்சுமா? 14 லைக், ரொம்ப சந்தோஷம். பரத் சகோ சங்கர்னு கூப்பிட்டுருக்காங்க. சங்கர் சகோ மகிழ்ச்சி சொல்லியிருக்காங்க. என்ன ஊர்ல தலைமலை? எந்த ஊர்ல தலைமலை? இது அண்ணன் வந்திருக்காங்கல்ல, அண்ணன் பேரு வந்துட்டு தர்மதுரைன்னு இருக்காங்கல்ல, அந்த அண்ணன் ஊர்ல தான் மழை. கேப்டன் சகோ வணக்கம் சொல்லியிருக்காங்க. சங்கர் சின்ன சகோ வணக்கம் சங்கர்னு சொல்லியிருக்காங்க. வாங்க பிரபு வணக்கம், ஹாய் வணக்கம். ஒரு கவிதை சொல்லவா சகோதரி? சொல்லுங்க சொல்லுங்க, என்ன கவிதை சொல்லுங்க. சின்ன என்னது இது இந்த எமோஜி? எவ்வளோ நல்ல பொண்ணா இருக்காங்க உங்க ஃப்ரெண்டு ஷாப்ல. எனக்கு எனக்கு எப்பவும் எனக்கு புரியலையே. எவ்வளோ நல்ல பொண்ணா இருக்காங்க. ஓகே உங்க ஃப்ரெண்டு எனக்கு எப்பவும் வேணும் ஹரிணிக்கு. சரி, கண்டிப்பா பரத்துமா, எப்பவுமே ஃப்ரெண்டா இருப்போம். சரியா? ரொம்ப சந்தோஷம்மா தங்கம். கௌதம் சகோ வணக்கம். சங்கர்ன சொல்லியிருக்காங்க. பனை மரத்துல தேள் கொட்டுனா தென்னை மரத்துக்கு நெறி கொட்டுதான். ஸ்ரீலங்காவில் புயலுன்னா எங்க ஊர்ல வெளுக்குதுப்பா. சூப்பர் சூப்பர் அண்ணா. அப்படி மழை பெய்யுது. ஒருவேளை ஸ்ரீலங்கா வந்து உங்க ஊர் பக்கமா இருக்குமோ குணாண்ணா? சங்கர் ப்ரோ வணக்கம். கேப்டன் மா சொல்லியிருக்காங்க. எங்க நம்ம சிஎஸ் சகோவை வாரு, சிஎஸ் சகோ வாருங்கள். அன்பான அழகான பாசமுள்ள குடும்பம் அழைக்கிறது. சூப்பர் கேசுமா. அண்ணா ஏதாவது நான் லேட்டாக வரும்னு நினச்சிட்டு இருப்பாங்கன்னு நினைக்கிறேன். நரசிம்மா ஹாய், வாங்க நரசிம்மா வணக்கம். live வந்து ரொம்ப நாளாச்சு, எப்படி இருக்கீங்க? உங்க ஃப்ரெண்ட்ஷிப் எப்போது வேணும்னு எழுதியிருக்காரு. ஆமா ஆமா குணா அண்ணா. பரத் சகோ வணக்கம். கேஎஸ்மா சொல்லியிருக்காங்க. என்ன Harini, இங்கிலீஷ் படிக்கிறது உங்களுக்கு லேட்டாக அண்டர்ஸ்டாண்ட் ஆகுதுமா? பரத்துமா, நம்ம இங்கிலீஷ் ஜாஸ்தி படிச்சது இல்லைல்ல, இப்போதான் கொஞ்சம் கொஞ்சம் தான் படிச்சிட்டு இருக்கேன். கண்டிப்பா கொஞ்சம் கொஞ்சமா தெரிஞ்சுக்கிறேன் பரத், சரியா? என்ன இருந்தாலும் நான் ஒரு கிராமத்து குயில் இல்லவா? தர்மதுரைன்னு பேர் வைத்துக்கொண்டு சகோ மழை வருவது ஆனந்தப்பட வேண்டும் சொல்லியிருக்காங்க சங்கரண்ணா. என்ன சிரிப்பலைக்கு சாப்பிட்டாச்சா? காத்து பத்தலையா? ஆமா பிரகாஷ்மா, ஃபேன் போட்டா உங்களுக்கு கர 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 கரன்னு சத்தம் கேட்கும். அதனாலதான் நானே கையில உட்காந்து விசிறிக்கிட்டு இருக்கேன். பிரகாஷ் சாப்பிட்டீங்களா? ஸ்ரீலங்கா ரொம்ப பக்கமாப்பா? இருக்கும் இருக்கும், அண்ணன் ஊருக்கு பக்கமா இருக்கும், குணா அண்ணன் ஊருக்கு. புதுசா யாராவது வந்திருந்தீங்கன்னா என் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி ஒரு லைக் கொடுத்துருங்க உறவுகளே, ப்ளீஸ் உறவுகளே. வீரா என்னது இது? அம்மா சாப்பிட்டீங்களா? சாப்பிட்டேன் நரசிம்பா. வீரபத்ர சகோ, வீரபத்ர சகோ வணக்கம். கேஆர்சிமா சொல்லிக்கா, உங்க ஸ்மைல் கியூட்டா இருக்கு அக்கா. அபிஷேக் ரொம்ப நன்றி செல்லம். லைக் பண்ணிருக்கியா? சப்ஸ்கிரைப் பண்ணிட்டியா அபிமா? இங்க வந்து சப்ஸ்கிரைப் இருக்கு, சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க. நானும் இங்கிலீஷ்ல வீக் தாம்மா. நிறைய டைம் ஸ்கூல் படிக்கும் போதெல்லாம் ஃபெயில் ஆகியிருக்கேன் இங்கிலீஷ்ல. அச்சோ, நான்லாம் மொட்டை மனப்பாடம் தான் அபி பரத்துமா, எனக்கு தெரியவே தெரியாது. மொட்டை மனப்பாடம் பண்ணி அப்படியே படிச்சு அப்படியே போய் எழுதுவேன், அவ்வளோதான். எதுவுமே அளவுக்கு மீறினா நல்லது இல்லை சங்கர் சகோ அண்ணன் சொல்லியிருக்கு. குணா அண்ணா. அபிஷேக் சகோ வணக்கம். கேர்சிமா சொல்லியிருக்காங்க. ஓ வீரா அப்படியா? மிக்க சந்தோஷம். சிஸ்டர் ஃபேனில் ஃபேரிங் போயிருக்கும், ஃபேரிங் மாத்தீங்கன்னா போதும், அப்படியே விட்டால் காயில் போயிடும். அச்சோ சங்கர, நான் ஃபேரிங்லாம் போகல. நான் அந்த சவுண்டு வருது இல்லை ஃபாஸ்டா, அதுவே ஒரு மாதிரி இருக்கும் உங்களுக்கு, அதனால அதனால அண்ணா. கேகேஎம் இன்னும் வரல. வணக்கம் தோழரே. தோழரே யார் அபிக்மா?
குணசேகரன் சகோ, நான் மண்புழுவை பார்த்து ரொம்ப வருடம் ஆச்சு. சரி ஊருக்கு வாங்க, ஒரு டப்பால போட்டு கொடுத்து விடுங்க குணாண்ணா. கேஆர்சிமா வந்து வந்துருவாங்களாம் ஊர்ல இருந்து, ஒரு டப்பால போட்டு கொடுத்து விடுங்க மண்புழுவை, பார்த்துக்கிட்டே இருக்கட்டும். சரிங்க சிஸ்டர், அது காத்து சவுண்டு. ஆமா சங்கரண்ணா. வாங்க ராதா பெரியப்பா வணக்கம். பெரியப்பா எப்படி இருக்கீங்க, நல்லா இருக்கீங்களா? பாசமலர் குடும்ப தலைவி வணக்கம். கணக்கப்பிள்ளை அவர்களே வணக்கம். வணக்கம் தான் பெரியப்பா, வாருங்கள் வணக்கம். நல்லா இருக்கீங்களா பெரியப்பா, சாப்பிட்டீங்களா? ஏன் live வரதில்ல? குணசேகரன் சகோ மலையில் ஜாலியா இருங்க சொல்லியிருக்காங்க. அப்படியா? வயலில் வெயிலுக்கு சின்ன வெள்ளரி போட்டேன், அது தண்ணியில மிதக்குது சாமி. ஐயோ பாவம் அண்ணன். இங்கிலீஷ் எக்ஸாம்ல எதுவும் தெரியலன்னா பக்கத்துல இங்கிலீஷ் நியூஸ் பேப்பர் வேஸ்டா இருந்தா அதை வச்சு இங்கிலீஷ் எக்ஸாம் ஈஸி. ஐயோ கொஸ்டின் மாத்தி மாத்தி எழுதி. ஏ பரத் சூப்பர் தங்கம், நானும் அப்படிதான் இருப்பேன். செம்ம சூப்பர் சூப்பர். நானும் அப்படி பண்ணுவேன் தெரியுமா, எனக்கு தெரியலன்னு வைங்களேன், அந்த கொஸ்டின் பேப்பர்ல இருக்கிறத மாத்தி மாத்தி எழுதி வைப்பேன். அது கூட பரவாயில்ல, இந்த ஒரு பேராகிராஃப்னு ஒன்று இருக்கும் பார்த்தீங்களா, செம்ம. அந்த கொஸ்டின் பேப்பர்ல என்னென்னலாம் இருக்கோ எல்லாத்தையும் எழுதி வச்சிருக்கேன். ராதாகிருஷ்ணன் சகோ வணக்கம். சங்கர்னை கூப்பிட்டுருக்காங்க. உங்க ஊர்ல அதிகம் இருக்கு கேஆர்சி சொல்லியிருக்காங்க. சாரி, எங்க ஊர்ல அதிகம் இருக்கு கேஆர்சி. சூப்பர் சூப்பர் குணாண்ணா. அப்படியா சகோ, மண்வளம் அருமை சொல்லியிருக்காங்க கேஆர்சிமா. எங்கள் கிராமத்து பெண் குயின் இல்லை, லைவோட சிரிப்பழகி பிரகாஷ்மா. அப்படியா, மிக்க சந்தோஷம் பிரகாஷ்மா. விஜயகுமார் ஹாய். விஜயகுமார் வாருங்கள் வணக்கம். ஹாய், நல்லா இருக்கீங்களா? மீன் பிடிக்க மண்புழு தேடுவோம். ஆமாண்ணா ஆமாண்ணா. சிஸ்டர் நானும் தான் கேள்விகளை ஆங்கிலத்தில் எழுதுவேன்.
Hello sister.
Sivakumar Chennai hi.
ஆ ஆ okay sister.
Hi வாருங்கள் வணக்கம். ஹாய்மா.
நான் எழுதிட்டு இருக்கேன் sister.
Close the best fill the blank, fill in the blanks.
இல்ல போனை பார்த்து எழுதிட்டு இருக்கேன்.
ஆமாம், fill in the blanks, match the following இந்த மாதிரி. ஆமாம் ஆமாம்.
ஆ நம்ம சித்தப்பா பேசுறாங்க.
என்னம்மா ஃபேனை போடு சாமி, அம்மா.
ஓகே, எம்கே ஹாய்மா. வாங்க எம்கே, ஹாய் தங்கம், நல்லா இருக்கீங்களா? ஓகேம்மா. ஊரணிக்குள் வெறும் கிளறா வந்துருச்சு. தூண்டி போட்ட அந்த கழுத்தை தான் வந்து பிடிக்கிறது, கடிக்குது, கழுத்தை கடிக்கிறதா என்ன அண்ணா? குணா சிவகுமார் சகோ வணக்கம். பேப்பர் நம்ப வேண்டாமா சிஸ்? பேப்பர் நம்ப வேண்டாமா சிஸ்டர்? சார் வேற பார்த்து கொண்டே இருப்பேன். ஆமாண்ணா, ஆமாண்ணா. சரி, நான் கட் பண்ணிட்டு உடனே live வரேன். நான் கட் பண்ணிட்டு உடனே வரேன், அப்படியே வாங்க, சரியா? ஆ மீனுப்பா, கட் பண்ணிட்டு அப்படியே வரேன் குணாண்ணா. நம்ம உறவுகள் எல்லாரும் கட் பண்ணிட்டு உடனே வரேன், அப்படியே வந்துருங்க.